அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் வடக்கு ஒன்றியம் குலசேகரபுரம் பஞ்சாயத்தில் ஒரு சில பயனாளிகளுக்கு வீடுகள் கொடுத்துருக்காங்க. அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு கல்வெட்டு வச்சுருக்கு. அந்த கல்வெட்டில் வந்து எப்படின்னா, மத்திய அரசு கொடுக்குற மானியத்தை மாநில அரசு கொடுத்த மாதிரியும், மாநில அரசு கொடுக்குற மானியத்தை மத்திய அரசு கொடுத்த மாதிரியும் அப்படியே உல்டாவாக ஒரு பொய்யை கிரியேட் பண்ணி மக்களுக்கு இவங்க தான் அதிக தொகை கொடுத்த மாதிரி ஒரு கள்ளக்கணக்கு காட்டியிருக்காங்க கல்வெட்டு மூலமாக. எல்லா விஷயத்துலையுமே கள்ளத்தனம் தானா? ஒரு நாட்டில் உள்ள மண், மலை, பால் எதை எடுத்தாலும் கொள்ளையடிக்கிறீங்க. நீங்கள் கை வைக்காத இடமே இல்லை. மக்கள் எந்த தொழிலுமே பண்ண முடியலை. மத்திய அரசு அதன் பயனாளிகளுக்கு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உதவித்தொகை, இந்த உதவித்தொகையிலையுமே இப்படி ஃப்ராடு பண்ணோம். இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு பண்ணி நீங்கள் ஓட்டு வாங்கி மக்களுக்கு என்ன நல்லது நீங்கள் பண்ண போறீங்க? இதையாவது விட்டு வைக்க கூடாதா? அவ்வளவு தொழிலையும் அழிச்சிட்டீங்க. ஒரு கரண்ட் பில் கட்டுறதுக்கு கூட மக்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கு. வரியை ஏற்றியாச்சு, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து உங்கள் கையை வச்சுட்டீங்க. கிட்டத்தட்ட திவாலாகக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு இருக்கு. இப்போ அரசோட ஆதரவோட பண்ணணும்னா இருக்கக்கூடிய ஒரே தொழில் கஞ்சா வியாபாரம் தான். கஞ்சா வியாபாரமும் கள்ளச்சாராய வியாபாரம் திமுக ஆதரவோட பண்ணலாம். மற்றபடி எல்லாத்தையுமே அழிச்சிட்டீங்க. இந்த மாதிரி உள்ள விஷயத்துலையுமா கொள்ளையடிக்கணும்? இந்த மாதிரி உள்ள மத்திய அரசோட நற்பெயரை நீங்கள் கொள்ளையடிச்சு நீங்கள் வந்து மறுபடியும் ஓட்டு வாங்கி திரும்பவும் கொள்ளையடிக்கிறதுக்கா? அதை மத்திய அரசுன்னு குறிப்பிட முடியாதா? ஒன்றிய அரசுன்னு தான் குறிப்பிடுவீங்களா?